Hi, good afternoon. இன்றைக்கி காம்போ ஃபுட் ஆர்டர் செஞ்சேன். ஸோ நான் என்ன செஞ்சேன், எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு காம்போவில் மூணு இட்லி, மூணு மெதுவடை, ஒரு மசாலா தோசை, அது கூட சட்னி சாம்பார் சேர்த்து கொடுப்போம். இன்றைக்கி வந்து ஒரு காம்போ வந்து ரெண்டு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு காம்போவில் ஊத்தப்பம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். அதுக்கப்புறமா குழிப்பணியாரம் வந்து கேட்டிருக்காங்க. மொத்தம் நாலு ஆர்டர் வந்து இன்றைக்கி செய்ய போகிறேன். மசாலா தோசைக்கு ஸ்டஃபிங் வந்து பூரி மசால் மாதிரி செய்யணும். சேம் டைப்பு தான், ஆனால் கொஞ்சம் திக்காக இருக்கும். நான் பூரி மசாலா கொஞ்சம் தண்ணி மாதிரி செய்வோம், இது வந்து திக்காக இருக்கணும். அதுக்கப்புறமா சாம்பாருக்கு வந்து காய் வெந்துட்டுருக்கு. நான் பருப்பை குக்கரில் போட மாட்டேன், ஏன்னா அது கொஞ்சம் வளவளப்பாக இருக்குது அப்படிங்கிறனால பாத்திரத்துலேயே வேக வச்சு அந்த பருப்பை சாம்பாரில் வந்து சேர்த்துடுவேன். ஸோ அதை தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இது ஏற்கனவே நான் வேக வச்சுட்டேன், அதெல்லாம் நான் வீடியோ காட்டலை, ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போகும், அதுக்காக தான். இப்போ வந்து குழிப்பணியாரம் செய்ய போகிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து தாளிக்கணும். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதில் கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு எண்ணெயில் லைட்டாக ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். பணியாரத்துக்கு நாங்கள் எப்போவுமே சோம்பு சேர்த்து தான் செய்வோம், டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் கொஞ்சம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் கருவேப்பிலை வந்து முதல்ல சேர்க்கணும், சேர்க்க மறந்துட்டேன். ஸோ இப்போ சேர்த்துக்கிறேன்.
பணியாரத்துக்கு தாளிப்பு ரெடி பண்ணி முடித்ததுக்கப்புறமா ஊத்தப்பத்துக்கு ஆனியன் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். மொத்தம் ரெண்டே ரெண்டு ஊத்தப்பம் தான் போடணும், ஏன்னா ரெண்டு காம்போ வந்து சேம் காம்போ ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கொஞ்சமாக ஆனியன் கட் பண்ணிவிட்டு அதுலேயே தக்காளியும் வந்து கொஞ்சம் கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சிட்டேன்.
பணியாரத்துக்கு நான் இட்லி மாவையே தான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். அதனால் வேறு ஒரு பவுலில் கொஞ்சமாக எடுத்துட்டு நான் ஏற்கனவே தாளித்து வச்சேன் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணி கலக்கிட்டு வேணும்னா அதில் லைட்டாக உப்பு ஆட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், பணியாரத்துக்கு மாவு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அடுத்து சட்னி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். மொத்தம் வந்து நாலு ஆர்டர் அப்படிங்கிறனால ஒரு ஆர்டருக்கு ஃபோர் ஹவர்ஸ் சட்னி வந்து கொடுப்பேன். ஸோ வந்து மொத்தமாக ஒரே கண்டெய்னர்லேயே இன்றைக்கி கொடுக்க போகிறேன். ஏன்னா ஒருத்தவங்க தானே ஆர்டர் பண்ணியிருக்காங்க, அதனால் சட்னி இது ஃபுல்லாக கொடுத்தா போதும். ஸோ சட்னியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து தாளிப்பு வந்து கொட்டணும். ரெடி பண்ணி அதையும் முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணியும் வச்சாச்சு. அடுத்து இட்லி ஊற்ற போகிறேன். நான் மொத்தம் வந்து எட்டு இட்லி அந்த மாதிரி தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். நானாக நான் எங்களுக்கும் சேர்த்து பன்னெண்டு இட்லியாகவே செஞ்சு வச்சிடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா மஹி தமிழ் வந்து கேட்பாங்க.
ஒரு ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா வேறு கொடுக்கணும். ஸோ அதுக்காண்டி ஒரு ஈடு ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஊற்றின இட்லி பிளேட்டை வந்து எடுத்து உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இட்லி வேகிறதுக்கு மினிமம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஸோ இட்லி வேகட்டும். அதுக்கு இடையில நம்ம வந்து பணியாரத்தை ரெடி பண்ணிடலாம். இந்த பணியார கல் பார்த்தீங்கன்னா சூப்பராக பணியாரம் வரும். நல்லா பந்து பந்தாக பெருசு பெருசாக இருக்கும். இண்டோலியம் பணியார கல் தான். ஏழு இது இருக்கும். நார்மலாக ஆறு தான் கொடுப்போம். ஸோ ஒன்று வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருவோம். இப்போ வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஹீட் பண்ணிக்கலாம்.
கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா எல்லா குழியிலையுமே மாவு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நான் பெருசாகவே ஊற்றுறேன். நார்மலாக வீட்டுக்குன்னா சின்ன சின்னதாக செய்வோம். இது பிஸ்னஸ் அப்படிங்கிறனால கொஞ்சம் நல்லா பெரிய பணியாரமாகவே கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான். ஸோ ஃபுல்லாக ஊற்றி முடித்ததுக்கப்புறமா அடுப்பை கொஞ்சமாக சிம்மில் வச்சிடலாம். பணியாரம் வந்து நல்லா வேகணும். அதிக ஹீட் இருந்துச்சுன்னா அடியில் கருகிடும், உள்ளே வேகவே வேகாது. கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இப்போ எல்லா பணியாரத்தையுமே திருப்பி போட்டுடலாம். ஃபஸ்ட்டு எடுக்க வந்து கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் வந்து ஈஸியாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ பந்து பந்தாக அழகாக வந்திருக்குன்னு. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பணியாரம்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் சோள பணியாரம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு நாள் வந்து சோள பணியாரம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் வீடியோ போடுறேன். எல்லா பணியாரத்தையும் வந்து திருப்பி விட்டாச்சு. ஆனால் உள்ளே வேகாது. அது அப்படின்னா ரொம்ப லோவில் வச்சுட்டு வேகட்டும். இப்போ இட்லி வெந்துச்சான்னு செக் பண்ணலாம். இட்லியும் வந்து சூப்பராக வெந்துருச்சு. ஸோ இதை வந்து இன்னொரு அடுப்பில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன செய்யணுமோ அதை செய்யலாம். பணியாரம் வந்து வேகட்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு பணியாரத்தை மறுபடியும் அந்த சாப்ஸ்டிக் வச்சு குத்தி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டுன்னு. வெளியில் வந்து நல்லாயிருக்கு, உள்ளே வேகலாதனால அப்படியே லோலே வச்சுட்டேன். இப்போ நான் தோசை வந்து போடணும். மசாலா தோசை மூணு போடணும். அதுக்கப்புறமா ஊத்தப்பம் செய்யணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மசாலா தோசை போட்டுக்கலாம்.
தோசையை நல்லா விரவி விட்டுட்டு அதில் லைட்டாக ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த தோசைக்கல் ஃபஸ்ட்டு சூடேற வந்து ரொம்ப லேட் ஆகும். ஒன்ஸ் ஹீட் ஆயிடுச்சுன்னா சீக்கிரமே வந்து தோசை ரெடி ஆகிடும். ஸோ தோசை பாருங்கள், ஒன் சைடு ஃபுல்லாக வெந்துருச்சு. இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்ச நேரம் வேகட்டும்.
இன்னொரு அடுப்பு ஃப்ரீயாக தான் இருக்குது. அதனால ஒரு சட்டியில் எண்ணெய் காய வச்சுட்டு வடையை வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். மொத்தம் வந்து ஒரு எட்டு வடை வந்து கொடுக்கணும். காம்போ அப்படிங்கிறனால பிரித்து பிரித்து நம்ம பேக் பண்ணணும். நான் இன்றைக்கி ஒருத்தவங்களுக்குங்கிறனால ஒரே பேக்கிங்கில் வந்து வடையை தனியாக கொடுக்க போகிறேன். வடை ஒன் சைடு வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தோசையை திருப்பி போட்டுட்டு மசாலா செஞ்சேன் பார்த்தீங்களா, அதை வந்து நடுவுன வச்சுட்டு தோசையை க்ளோஸ் பண்ணி நம்ம டேக் அவுட் பாக்ஸ் வச்சுருப்போம். ஸோ அதில் வச்சு பேக் பண்ணிடலாம். இது வந்து ஓவன் சேஃப் தான். அதனால் இதை ஓவன்லேயே நம்ம சூடு பண்ணிக்கலாம். அதனால இது வச்சு க்ளோஸ் பண்ணி மித்ததெல்லாம் ரெடியானதுக்கப்புறம்
அப்புறம் காம்போ மாதிரி கொடுத்துடலாம். ஆல்ரெடி சட்னியை நான் பேக் பண்ணி வச்சுட்டேன். இப்போ சாம்பாரும் வந்து ரெடியாக இருந்துச்சு. ஸோ அதனால் சாம்பாரையும் இந்த தேர்ட்டி டூ அவுன்ஸ் கண்டெய்னரில் பேக் பண்ணணும். கொஞ்சோண்டு சாம்பார் வந்து சின்ன கண்டெய்னரில் ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அது வந்து இந்த தேர்ட்டி டூ அவுன்ஸ் வந்து பத்தாது அப்படிங்கிறனால அதில் பேக் பண்ணேன். ஸோ வந்து கரெக்டாக இருக்கும். நான் ரொம்ப சாம்பார் வைக்கிறது இல்லை, ஏன்னா வச்சா மீந்து போயிடும். நான் கரெக்டாக இப்போ வச்சு பழகிட்டேன். ஒரு ஆர்டருக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் வச்சுக்கிறது. மிச்சம் இருந்துச்சுன்னா நாங்கள் கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டுப்போம், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து சாம்பாரையும் பேக் பண்ணி முடிச்சு ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து வடையை போய் பார்க்கணும் எப்படி இருக்குன்ட்டுன்னு. இப்போ வடையை வந்து திருப்பி விட்டுக்கலாம். நான் சிம்மில் தான் வச்சுட்டு போனேன், ஏன்னா ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா கருகிடும் அப்படிங்கிறதுக்காண்டி. அதனால் வடையும் வந்து கூடிய சீக்கிரம் ரெடி ஆகிடும். சைடில் ரிமைனிங் மசாலா தோசைக்கு தோசையும் ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ பணியாரத்தை வந்து பேக் பண்ண போகிறேன். நல்லா ஆற வச்சு தான் பேக் பண்ணணும். சூடாக பேக் பண்ணோம்னா தண்ணி கொத்துக்கும். அதனால் அந்த பணியார கல்லிலே வச்சுட்டு இப்போ இந்த கண்டெய்னரில் பேக் பண்ணி முடிச்சாச்சு. மசாலா தோசை ஃபுல்லாக சுட்டு முடித்து ஒவ்வொரு கண்டெய்னர்லையும் பேக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இப்போ வடை பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதையும் வந்து வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஊத்தப்பத்தை வந்து ரெடி பண்ண போகிறேன். ஒரே கல்லுலேயே ரெண்டு ஊத்தப்பத்தையும் போட்டுட்டேன், ஏன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்குது, அதனால தான். அதுக்கப்புறமா நான் வெட்டி வச்சேன் பார்த்தீங்களா வெங்காயம் தக்காளி, அதை வந்து மேலே கார்னிஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஊத்தப்பத்துக்கு கொஞ்சம் ஆயில் விட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காண்டி தான். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறமா ரெண்டு ஊத்தப்பத்தையுமே திருப்பி போட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன். ஏன்னா இந்த கல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும், அதனால தான் கருகிடும். ஸோ இப்போ வந்து இட்லி ரெடியாக இருக்குது. பாத்திரத்துலேருந்து எடுத்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்க போகிறேன். வடையும் பாருங்கள் சூப்பராக ரெடியாக இருக்குது. பணியாரத்தை ஏற்கனவே இதில் போட்டு வச்சேன் பார்த்தீங்களா, அதையும் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா ஆறிடுச்சு. ரொம்ப ஆறுனாலுமே வர வரன்னு ஆகிடும். ஓரளவுக்கு வெது வெதுன்னு இருந்தால் போதும். இப்போ நான் எப்படி பேக் பண்ணுறேன் அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். ஒரு பேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா மசாலா தோசை வச்சுருக்கேன். அதில் நான் ஏற்கனவே இட்லி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதில் மூணு இட்லி வச்சுக்கலாம். வடையை நான் தனியாக தான் பேக் பண்ண போகிறேன், அதனால இட்லி மட்டும் வச்சு இந்த பேக்கிங்கை வந்து நான் க்ளோஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இப்போ பாருங்கள், ஊத்தப்பம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கருகும் இல்லை, கரெக்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இந்த பேக்கிங்கில் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு மசாலா தோசை, ரெண்டு இட்லி, ஒரு ஊத்தப்பம், ரெண்டு வடை வைக்கணும். வடையை தான் நான் தனியாக பேக் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதனால் இந்த பேக்கேஜையும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். வடையை நான் எப்போதும் பேக் பண்ணுவேன் பார்த்தீங்களா, இந்த பேப்பர் பேக் அதில் வச்சு பத் எட்டு வடையுமே வந்து பேக் பண்ணி வச்சிடலாம். பேப்பர் பேக்கில் என்ன பெனிஃபிட்னா, எக்ஸஸாக ஆயில் இருந்தால் கூட அந்த பேக் வந்து எல்லா ஆயிலையும் அப்சர்வ் பண்ணிக்கும், அதுக்காண்டி தான். ஸோ கடைசியாக வடையுமே பேக் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணின எல்லா பேக்கேஜையுமே இந்த மாதிரி கேரி பேக்கில் வந்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ வாங்க வந்தவங்களும் வந்து வந்துட்டாங்க. அவங்களும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ் காரங்க தான். ஃபுட்டை பேக் பண்ணுறதுக்கு ரெண்டு கேரி பேக் தேவைப்பட்டுச்சு. ஆனால் என்கிட்ட ஒன்று தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க வந்து பரவாயில்ல நான் கையிலே எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னாங்க. ஸோ காரில் வந்து இருக்குதுன்னாங்க. ஸோ அவங்க பையன் போயிட்டு எடுத்து வந்திருந்தாங்க. அது வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேருமே ஜாலியாக பேசிட்டு இருந்தோம். வீட்டுக்கு வர சொன்னோம். நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க கொண்டு வந்த பேக்லேயே வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுத்துட்டோம். அவங்க இப்போ தான் புதுசாக கனடாவுக்கே வந்திருக்காங்க. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்கேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் வந்து இங்கே நிறைய தமிழ் ஆளுங்க இருக்காங்க, அடிக்கடி சில ஃபங்க்ஷன்லாம் நடக்கும், அங்கே வாங்க எல்லாத்தையும் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களும் சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.